11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.4இல் 9ஆம் கணக்கு பார்க்கிறோம். வரைபடம் வரையாமல் சப்டிவிஷன் 1ல் y equal to x square plus x plus 2, subdivision 2ல் y equal to x square minus 3x minus 7, மூன்றாவது சப்டிவிஷனில் y equal to x square plus 6x plus 9 ஆகியவை x அச்சை வெட்டுமா என சோதித்தறியவும். மேலும் வெட்டும் புள்ளிகளின் எண்ணிக்கையை காண்க என கேட்கப்பட்டிருக்கு. எக்ஸ் அச்சை வெட்டுமா என சோதித்து எத்தனை புள்ளிகளில் வெட்டும் அப்படிங்கிறத கணக்கிடுறோம். இதுக்கும் பார்த்துட்டோம்னா போன எட்டாவது கணக்குக்கு பார்த்தது போல் தன்மை காட்டியை வச்சு தான் எப்படி எக்ஸ் அச்சை எத்தனை புள்ளிகளில் வெட்டும் அப்படிங்கிறத கணக்கிட போகிறோம். தன்மை பொது இருபடி சமன்பாட்டின் பொது வடிவமானது ax square plus bx plus c equal to 0. தன்மை காட்டிய டின்னு இங்கே குறிப்பிடுவோம். D equal to b square minus 4ac. இதனுடைய நிபந்தனைகளை எழுதிக்கலாம். மூன்று நிபந்தனைகள். டி என்பது கிரேட்டர் தென் 0 இருந்ததுன்னா இரண்டு வெவ்வேறான மூலங்கள் கிடைக்கும். அப்படிங்கிறப்ப எக்ஸ் அச்சை இரு புள்ளிகளில் வெட்டும். எக்ஸ் அச்சை இரு புள்ளிகளில் வெட்டும். அடுத்து டி என்பது ஈக்குவல் டு 0 எனில் தன்மை காட்டியை பொறுத்த வரைக்கும் டியின் மதிப்பு ஈக்குவல் டு 0 இருந்ததுன்னா மெய் மற்றும் சமமான தீர்வுகள் உண்டு. அப்போ சமமான தீர்வுகள்னால் ரெண்டு தீர்வுகளும் ஒரே தீர்வாக இருக்கும். எனவே எக்ஸ் அச்சை ஒரே ஒரு புள்ளியில் மட்டும் வெட்டும்னு சொல்லிடலாம். எக்ஸ் அச்சை ஒரே ஒரு புள்ளியில் வெட்டும். மூன்றாவது ஒன்றில் தன்மை காட்டியின் மதிப்பு லெஸ் தென் 0 இருந்ததுன்னா எங்கேயுமே வெட்டாது. எக்ஸ் அச்சை அதாவது தீர்வு இல்லை, தீர்வு இல்லைங்கிறப்ப எங்கேயுமே வெட்டாது. தேர்ஃபோர் எக்ஸ் அச்சை வெட்டாது. இனி முதல் subdivision y equal to x square plus x plus 2 பொது வடிவத்துடன் ஒப்பிடுறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கீழே ஏயின் மதிப்பு 1, எக்ஸின் கீழே பியின் மதிப்பு 1, மாறிலி மதிப்பு சி என்பது 2. டி தன்மை காட்டி ஆராயலாம். பி ஸ்கொயர் 1 ஸ்கொயர் மைனஸ் 4 ஏசி ஏ 1, சி என்பது 2. 1 மைனஸ் 4 2 8, மதிப்பானது மைனஸ் 7 என்பது லெஸ் தென் 0. மைனஸ் 7 என்பது லெஸ் தென் 0. தேர்ஃபோர் மதிப்பு குறைவாக இருக்குது, பூஜ்ஜியத்தை விட குறைவாக அமைஞ்சதுன்னா எந்த இடத்துலையுமே எக்ஸ் அச்சை வெட்டாது. Therefore y equal to x square plus x plus 2 என்ற வரைபடமானது என்பதன் வரைபடமானது எக்ஸ் அச்சை வெட்டாது அப்படின்னு சொல்லிடலாம். இரண்டாவது சப்டிவிஷன் சமன்பாடு y equal to x square minus 3x minus 7, x square minus 3x minus 7. இதில் ஏ எக்ஸ் ஸ்கொயரின் கீழ் 1, பி எக்ஸின் கீழ் மைனஸ் 3, சி மாறிலி மதிப்பு மைனஸ் 7.
டியின் மதிப்பானது b square minus 3 square minus 4 a 1, சியின் மதிப்பு மைனஸ் 7. மைனஸ் பெருக்கல் மைனஸ் ப்ளஸ் மும்மூணு ஒன்பது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு நாலு ஏழு 28, 28 ப்ளஸ் 9 37 என்பது கிரேட்டர் தன் 0. கிரேட்டர் தன் பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா வரைபடமானது எக்ஸ் அச்சை இரு வெவ்வேறான புள்ளிகளில் வெட்டி கொள்ளும்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் தீர்வு y equal to x square minus 3x minus 7 என்பதன் வரைபடமானது எக்ஸ் அச்சை இரு புள்ளிகளில் வெட்டும். இரண்டுமே வெவ்வேறான புள்ளிகள், இரு புள்ளிகளில் வெட்டும். இனி மூன்றாவது சப்டிவிஷன் சமன்பாடு y equal to x square plus 6x plus 9 பொது வடிவத்துடன் ஒப்பிடும் பொழுது ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கீழ் 1, பி எக்ஸின் கீழ் 6, சி மாறிலி மதிப்பு 9, d equal to b square 6 square minus 4 a 1 c 9, 6 பெருக்கல் 6 36 மைனஸ் 4 9 36, 36 மைனஸ் 36 எனும் பொழுது மதிப்பு 0. பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா டியின் மதிப்பானது எக்ஸ் அச்சை இரு சமமான புள்ளிகளில் வெட்டும். அப்போ ரெண்டு புள்ளியுமே ஒரே புள்ளியாக அமையும். அப்போ ஒரே ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளும்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் தீர்வு y equal to x square plus 6x plus 9 என்பதன் வரைபடமானது ஒரு புள்ளியில் வரைபடமானது எக்ஸ் அச்சை ஒரு புள்ளியில் வெட்டும். Thank you.